கிரகணாதி கிரகணங்கள் கப்பாலுமே ஒரு அசகாய சக்தி உண்டாம் ஆளுக்கு ஆள் ஒரு பொழுப்பறை கிருக்கியும் ஆருக்கும் விளங்காததாம் அதை பயந்து அதை உணர்ந்து அதை துதிப்பது வன்றி பெரிதேதும் வழி இல்லையாம் நாம் செய்த வினையெல்லாம் முன் செய்ததென்றது விதியொன்று செய்வித்ததாம் அதை வெல்ல முனைவோரை சதிகூட செய்தது அன்போடு ஊழ் சேர்க்குமாம் குருடாக செவிடாக மலடாக முடமாக கரு சேர்க்கும் திருமூலமாம் குஷ்ட புற்று சூலை மூலம் என்ற குரூரங்கள் அதன் புண்ணில் வாழும் புழு புண்ணியம் செய்திடும் புது ஜென்மம் தந்தருளுமாம் கோடிக்கு ஈஸ்வரர்கள் பெரிதாக வருந்தாமல் சோதித்து கதி சேர்க்குமாம் ஏழைக்கு வருதுயரை வேடிக்கை பார்ப்பது அதன் வாடிக்கை விளையாடலாம் நேர்கின்ற நேர்வலாம் நேர்விக்கும் நாயகம் போர் கூட அதனில் செயலாம் பரணிகள் போற்றிடும் உயிர்கொல்லி மன்னர்க்கு தரணி தந்தது காக்குமாம் நானூறு லட்சத்தில் ஒரு விந்தை உயிர் தேற்றி அல்குலின் சினை சேர்க்குமாம் அசுரரை பிளந்த போல் அணுவையும் பிளந்தது அணுகுண்டு செய்வித்ததும் வரதேசம் வாழ்கின்ற அப்பாவி மனிதரை பலகாரம் செய்துண்டதும் பிள்ளையின் கரியுண்டு நம்பினார் கருளிடும் பரிவான பரபிரம்மே உற்றாரும் உறவினரும் கற்று கற்பித்தவரும் உளமாற தொழு சக்தியை மற்றவர் வயு பயம் கொண்டு நீ போற்றிடு அற்றதை உண்டென்று கொள் ஆகம குளமூழ்கி மும்மலம் கழி அறிவை ஆத்திகச்சலவையும் செய் கொட்டடித்து போற்று அடித்து போற்று கற்பூர ஆரத்தியை தையடா ஊசியிற் தையன தந்தவின் தக்கதை தையாதிரு உய்திடும் மெய்வழி உதாசீனித்தபின் நைவதே நின்ற நை